பாருங்க, பாப்பா தான் இன்றைக்கி வந்து மாவிளக்கு பண்ண போகிறா. நான் நேற்று போட்டிருந்த வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், பாப்பா வந்து சித்ரா பௌர்ணமிக்கு பாப்பா தான் மாவிளக்கு போட்டா அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி போடுறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து எல்லாமே சொல்லித்தரணும். வெறும் படிப்பு மட்டுமே வாழ்க்கை கிடையாது. இது ஆண் குழந்தையால இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்மளோட வீட்டிலேருந்து தான் இந்த ஆளுமை திறம் வந்து உருவாகுது. நம்ம தான் நினச்சிட்ருப்போம் அவங்க வந்து குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. நிச்சயமாக குழந்தைங்களால எல்லாமே செய்ய முடியும். நான் ஏற்கனவே பாப்பா தேன் எடுக்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம பெட்டியிலே வீட்டில் வச்சு வளர்க்குற தேனி, அந்த தேனை வந்து பாப்பா வந்து எடுப்பாள். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். பெண் குழந்தைங்க தான் தெரிஞ்சுக்கணும், ஆண் குழந்தைங்க தெரிஞ்சுக்கக்கூடாதுன்னு இல்லை. இந்த காலத்தில் எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். குழந்தைங்கள வந்து இதை பண்ண வேணாம், அதை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறத விட அவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம கற்றுக் கொடுத்துட்டோன்னா போதும். அதாவது இப்போ ஒரு கத்தி எடுக்கிறாங்கன்னா அச்சோ கையை வெட்டிப்பாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் அந்த கத்தியை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப அழகாக பயன்படுத்துவாங்க. அது வரைக்கும் நம்ம கூட இருந்து அதை எப்படின்னு சொல்லித்தரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வந்து மண்ணில் விளையாட விட மாட்றாங்க, நிறைய நான் பார்க்குறேன். நிச்சயமாக குழந்தைங்க மண்ணில் விளையாடும் போது தான் அவங்களுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். மண்ணில் மண்ணில் கை வச்சு விளையாடும் போது நம்மளுக்கு அயன் சத்துக்களும் வந்து கிடைக்கும். சாதாரணமாக நிறைய சத்துக்கள் விளையாட்டிலே கிடைக்கும் கிடைக்கிறத நம்ம வந்து கிடைக்க விடாமல் பண்ணுறோம். அந்த விளையாட்டுலேயே அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க. நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவ தான். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்த தன்னோட ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைய பார்த்திங்கன்னா தன்னோட குடும்பத்தையே நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்தளவுக்கான திறமைகள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதை வந்து நம்ம அவங்களுக்கு கற்று தர்றது கிடையாது. குழந்தைங்க மண்ணில் விளையாடும் போதே பார்த்திங்கன்னா இட்லி பண்ணுவாங்க, தோசை பண்ணுவாங்க, கொழுக்கட்டை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல விதமாக வந்து குழந்தைங்க வந்து பண்ணுவாங்க. அதுலேயே வந்து அவங்க நிறைய திறமைகளை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பச்சை மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு களிமண்ணை வந்து நம்ம என்ன வேணாலும் செய்ய முடியும். அதை சுட்டதுக்கு அப்புறம் தான் அதை மாற்ற முடியாது. அதனால் இந்த வயசில் நம்ம குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் சொல்லித்தரோமோ அது எல்லாமே அவங்களால கற்றுக்க முடியும், செய்ய முடியும். என்னடா இது குழந்தைங்கள போய் வேலை வாங்குறாங்க அப்படின்னு கூட சில பேர் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அவங்க வந்து விளையாட்டாகவே செய்கிற ஒரு விஷயந்தான் இது. அவங்க இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் வீட்டில் நம்ம தான் அவங்கள வந்து விடுறது கிடையாது. மண்ணிலே அவங்க விதவிதமாக செய்வாங்க. அதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தான் இது ஒரு வேலை, அவங்களுக்கு வந்து இது ஒரு ஜாலியான ஒரு விளையாட்டு தான்.
குழந்தைங்க ஜாலியாக செய்யும் போது அவங்களுக்கு வந்து கொடுத்து பழகுங்க. அவங்க விளையாட்டாகவே இதை கற்றுப்பாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டா பாப்பா. திரி போட்டு நெய் வச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.